கமிட்டி டீ கொண்டாங்க. டென்னிஸ் எல்லாம் தூங்குதான். டென்னிஸ்
இரண்டு அணிகளும் வரை தந்ததற்கு நன்றி.
ஆலன் ஆலன் குட்டி டீ வாங்கிட்டு வாமா.
நடுவர்களின் தீர்ப்பு இறுதியானது. Toss toss win by
Toss win by Muthalaikulam side.
T shirt அன்பளிப்பு எம் எஸ் எஸ் ஜார்ஜ் கோசல் அவர்கள் மாவடி.
முதல் புள்ளிகளை தெற்கு காடுவெட்டியினர் தட்டி சென்று விட்டார்கள்.
ஆர்ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் மேலச்சடைமாங்குளம்.
அடுத்து அடுத்து களக்காடு புதத்தான் குடியிருப்பு அணியினரும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர்
களக்காடு புதத்தான் குடியிருப்பு. முதலைக்குளம் அணியினர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பதாகவே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கு வந்து நான்காவது பரிசு மூன்றாவது பரிசு எல்லாம் தட்டி சென்று இருக்கிறார்கள்.
கமிட்டிக்கு டீ கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
மிகவும் ஒரு அழகான டீம்.
வடக்கு எருக்கலைப்பட்டியின் சிறந்த ஆட்டக்காரர் ஆகாஷ், முன்னாள் விளையாட்டு வீரர் சாம் ஜோசப். சாம் ஜோசப் டீ வாங்கிட்டு வா.
தெற்கு காடுவெட்டி மூன்று புள்ளிகளும் முதலைக்குளம் ஜீரோ.
கமிட்டிக்கு டீ கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தெற்கு காடுவெட்டி நான்கு புள்ளிகள்,
ஜெபர்சன்
முதலைக்குளம் ஜீரோ.
அமைதியாக.
Idaiyankulam Sambar.
Super super song போடுங்க போடுங்க. சூப்பர். முதல் புள்ளிகளை இரண்டு புள்ளிகளாக தட்டி சென்று விட்டார்கள். Muthalaikulam இரண்டு, தெற்கு காடுவெட்டி ஐந்து புள்ளிகள்.
Odakarai Manimuthankulam.
தெற்கு காடுவெட்டி ஒரு புள்ளிகள். ம்
Melachadaimankulam Joseph team ready ஆயிட்டா?
இதனைத் தொடர்ந்து களக்காடு அணி அதை எதிர்த்து விளையாடும் புதத்தான் குடியிருப்பு அணியையும், அதனைத் தொடர்ந்து தேவநாயக பேரணி மூன்றடைப்பு, அதனைத் தொடர்ந்து கீழ உப்பூரணி காமராஜர் நகர் அணியினர் மோதி இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆர் ஜே ஸ்போர்ட்ஸ் வள்ளியூர் மேலச்சடைமான் குளம், ஓடகரை மணிமு மணிமுத்தான் குளம், ஓடகரை மணிமுத்தான் குளம், மணிமுத்தார் குளம், ஓடகரை மணிமுத்தார் குளம். அப்புறம் கடை உலகன் குளம், உலகன் குளம் அணி, அதனை எதிர்த்து விளையாடும் அணி பூங்குடையார் குளம்.
ஸ்டேஜ் அன்பளிப்பு டி எஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஜெனிஸ் உலகன்குளம். வெடி ஸ்பான்சர் தேவநாகரியை சேர்ந்த ஜான்.
முதலை குளம் அணி நான்கு புள்ளிகளும், ஆ முதலை குளம் ஐந்து புள்ளிகள், ஆறு புள்ளிகள். தெற்கு காடுவெட்டி ஆறு புள்ளிகள். ஒரு புள்ளி வித்தியாசத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து களக்காடு சிதம்பை புதத்தான் குடியிருப்பும் மோத இருக்கிறார்கள். அவர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து தெய்வநாயகபெரி மூன்றடைப்பு, அதனைத் தொடர்ந்து கீழ உப்பூர்ணி காமராஜர் நகர், கீழ உப்பூர்ணி காமராஜர் நகர்.
ஒரு point.
John Stanley.
Kalakkad Sithambai Puthathan Kudiyiruppu ரெடியாக இருங்க. சைடு சேஞ்ச் பாயிண்ட் சொல்லு. தெற்கு காடுவெட்டி ஏழு புள்ளிகள், முதலைக்குளம் முதலைக்குளம் ஐந்து புள்ளிகள். ஏ பாஸ்கர் குடு. அடுத்து களக்காடு சிதம்பை புதத்தான் குடியிருப்பு விளையாட இருக்கிறார்கள்.
தெய்வநாயகபுரியை சேர்ந்த ஜான் அவர்கள் வெடி ஸ்பான்சர். ஜான் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜ் பக்கம் வரவும். ஜான், தேவனாபுரி ஜான்.
தெற்கு காடுவெட்டி லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், ஐந்து நிமிடங்கள் மட்டும். முதலைக்குளம் ஒரு பாயிண்ட்,
ஆகாஷ், அந்த பிளக்ஸ் கீழே விழுந்துட்டு பாரு பாப்போம்.
முதலைக்குளம் ஆறு புள்ளிகளும், அதனை தொடர்ந்து அதனை எதிர்த்து விளையாடும் தெற்கு காடுவெட்டி அணியினர் எட்டு புள்ளிகளும் எடுத்துள்ளனர்கள். இரண்டு புள்ளிகள் பின்தங்கிய நிலைமையில் முதலைக்குளம் ஆடிக்கொண்டிருக்கிறது. முதலைக்குளம் ஒரு பாயிண்ட்.
Therkku Kaduvetti third raid.
ஏழு Third right. Last நான்கு நிமிடங்கள் மட்டும்.
சாம், சாம்,
ஹலோ, களக்காடு சிதம்பை புதத்தான் குடியிருப்பு அணியினரும் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லாஸ்ட் மூன்று நிமிடங்கள் மட்டும். தெற்கு காடுவெட்டி பத்து, முதலைக்குளம் எட்டு. முதலைக்குளம் எட்டு, தெற்கு காடுவெட்டி பத்து. அடுத்து களக்காடு சிதம்பை புதத்தான் குடியிருப்பு விளையாட இருக்கிறார்கள்.
இடையங்குளம் பஞ்சாயத்து தலைவர் கோயில்பிள்ளை பாண்டியன் அவர்கள் பதினஞ்சாயிரம் டொனேஷன்.
டைம் அவுட் முதலைக்குளம் ஸ்கோர் தெற்கு காடுவெட்டி பத்து புள்ளிகளும் முதலைக்குளம் ஒன்பது எட்டு புள்ளிகளும் எடுத்துள்ளார்கள். முதலைக்குளம் எட்டு, தெற்கு காடுவெட்டி பத்து.
சாம் ஜோசப் கிளின்டனுக்கு டீ கொண்டா.
தேர்ட் ரைட் லாஸ்ட் இரண்டு நிமிடங்கள் மட்டும்.
தெற்கு காடுவெட்டி third raid.
Muthalaikulam இரண்டும் சமநிலையில் உள்ளார்கள். பத்து பத்து. சூப்பர் டேக்கிள் இருக்கு தெற்கு காடுவெட்டிக்கு. இரண்டும் சமநிலையில் உள்ளார்கள். பத்து பாயிண்ட்.
Paul Pandi.
Last ஒரு நிமிடம் மட்டும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டும்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இரண்டும் சமநிலையில் உள்ளார்கள். பத்து பாயிண்ட், பத்து புள்ளிகள். சூப்பர் டேக்கிள் வந்தால் ரெண்டு பாயிண்ட் தெற்கு காடுவெட்டிக்கு. Out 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 out.
விட்டுருங்க விட்டுருங்க.
Super. தெற்கு காடுவெட்டி பன்னிரண்டு, முதலைக்குளம் பத்து.
ஜெசின்
முதலைக்குளம் பத்து, தெற்கு காடுவெட்டி பன்னிரண்டு.
பால் ஜெசின் பால் ஜெசின்.
ஆ களக்காடு புதத்தான் குடியிருப்பு அருகில் வரவும், அருகில் வாங்க. களக்காடு புதத்தான் குடியிருப்பு என்னாச்சு? மேட்ச் முடிஞ்சிட்டு உடனே வாங்க. புதத்தான் குடியிருப்பு களக்காடு, புதத்தான் குடியிருப்பு களக்காடு உடனே வாங்க. ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் தெற்கு காடுவெட்டி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தெற்கு காடுவெட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடுவரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதே முடிவானது.
நடுவரிடம் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கமிட்டி உள்ள போங்க. கமிட்டி
Muthalaikulam
கமிட்டி மணி அண்ணன் போங்க. மணி லாரன்ஸ் உள்ள போங்க.
Muthalaikulam
கமிட்டி.
தெற்கு காடுவெட்டி வெற்றி.